ரெண்டு பேரு ஆலயத்திற்கு வந்தாங்க, ஜெபிப்பதற்காக வந்தாங்க. சின்ன குழந்தைங்க. ஒரு குழந்தை சொன்னிச்சு, என்ன அப்பத்தை தூக்கி காட்டும் போது எல்லாம் தலை வணங்குறாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிச்சு. ஆண்டவரை அறிஞ்ச பிள்ளை சொன்னிச்சு, அது அப்பம் இல்லை, அது என்னுடைய அப்பா அப்படின்னு சொன்னிச்சு. இயேசுவுக்கே புகழ். நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவசிக்கிறவனுக்கு எல்லா காரியங்களும் நிறைவேறும். நீ என்னை மகிமை செய்து கொண்டே இருக்கிற அளவுக்கு நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். என் பேரை பொருட்டு அநேக காரியங்களை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ காணப்போகிறாய். ஆகவே இன்றைய இப்பொழுது ஒரு மணி நேரம் கூட உன்னால் ஜெபிக்க முடியாதா என்று கேட்ட ஆண்டவர், அதே ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு மரியாளை போல நாம் அமர்ந்து அவர் பேசுவதை நாம் கேட்கப் போகிறோம். பல விடுதலைகள், பல வெளிச்சங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆகவே கண்களை மூடிக்கொள்வோம். இந்த பரிசுத்தமான வேளையில ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார், என்னை நேசிக்கிறார் என்ற உணர்வோடு பல விடுதலைகள், பல பிரச்சனைகள். யாருக்கு தான் துன்பம் இல்லை, கஷ்டம் இல்லை, வேதனை இல்லை? எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறது. இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு வெளிச்சம் கிடைக்காதா என்று ஏங்கக்கூடிய பிள்ளைகள் பல பிள்ளைகள் இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் ஆண்டவர் ஒருவர் தான் அந்த முடிச்சுகளை அவிழ்த்து விடக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே கண்களை மூடி இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த பரிசுத்தமான வேளையில, இதோ இந்த மாலை வேளையில தகப்பனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற இந்த நல்ல நாளில எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களுடைய உடல், உள்ள, ஆன்மா எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் உமக்கு தருகிறோம் தகப்பனே. நீர் எங்களை தொட்டு குணமாக்கியருளும். உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. இதோ எங்களுடைய குடும்பத்தில, இதோ என்னுடைய வீட்டில, இதோ பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் நடத்தி வைக்க வேண்டும் தகப்பனே. இதோ என்னுடைய வீட்டில உம்முடைய பிரசன்னமானது தங்க வேண்டும். அசுத்தங்கள் எல்லாம் ஓடி, இதோ அழுக்குகள் எல்லாம் கழுவி உம்முடைய ரத்தத்தினாலே நான் கழுவப்பட வேண்டும் ஆண்டவரே. இதோ நான் உம்முடைய நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன், உம்மையே நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. இதோ கட்டி எழுப்பப்படாத வீடுகளை எல்லாம் கட்டி எழுப்பியிரும் ஆண்டவரே. இதோ கர்ப்பம் தருவிக்காத அந்த கர்ப்ப பைகளை எல்லாம் நிறைவாக ஆசீர்வதித்து அற்புத குழந்தை இயேசுவை அந்த குடும்பத்திலே பிறக்க செய்தருளும் ஆண்டவரே. இதோ மனைவியால் நிராகரிக்கப்பட்ட கணவர்களை ஆசீர்வதித்தருளும். இதோ கணவனால் நிராகரிக்கப்பட்ட மனைவிமார்களை ஆசீர்வதித்தருளும். இதோ நான் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஆசீர்வதியும். அன்பின் ஆண்டவரே, போதை வஸ்துக்களும் இதோ சாராயங்களையும் குடித்து அழிந்து போய் கொண்டு இருக்கிற இளைஞர்களுடைய சமுதாயத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இளம் பெண்களை ஆசீர்வதியும். கருவறையில் முதல் கல்லூரி படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே. மாள முடியாத காரியங்கள் எதுவும் இல்லை. இதோ எங்களுக்கு வரக்கூடிய வாதைகள், துன்பங்களை எல்லாம் எங்களை விட்டு அகற்றி எங்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும் தகப்பனே. அன்பின் ஆண்டவரே, இதோ நம்பிக்கையோடு நான் வந்திருக்கிறேன். அற்புத குழந்தை இயேசுவினுடைய திருத்தலத்தில் இதோ என்னுடைய விண்ணப்பங்களையும் என்னுடைய ஜெபங்களையும் என்னுடைய மன்றாட்டுக்களை எல்லாம் நான் எழுப்புகிறேன் தகப்பனே. இந்த உலகம் எனக்கு உதவி செய்ய தயாராக இல்லை. இந்த உலகம் என்னை நகைக்கின்றது. இதோ நகைக்கிறவர் மத்தியில நான் உன்னை அலங்காரப்படுத்துவேன், அசிங்கப்படுத்துகிறவர்களுடைய மத்தியில நானே உன்னை அலங்கரிப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த வேளையில என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் இதோ தீய வழியிலே போய் கொண்டிருக்கிற, பொறுப்பற்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளையை உம்முடைய பாதத்திலே நான் சமர்ப்பிக்கிறேன் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, தொடுங்கப்பா. இதோ இந்த வேளையில கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபங்கள் அனைத்துமே கேட்கப்படும்.
எவன் ஒருவன் கண்ணீரோடு விதைக்கிறானோ இதோ அவன் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வான் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் விரும்புவது மலர்களை அல்ல, ஆண்டவர் விரும்புவது நம்முடைய இதயத்தை தான் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புவது நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டில் வச்சிருக்கிற பணத்தை அல்ல, ஆண்டவர் விரும்புவது உங்களுடைய கண்ணிலிருந்து வருகின்ற ஒரு சொட்டு கண்ணீரை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த கண்ணீரை நீ ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்க மாட்டாயா? என் சகோதரிய, என் சகோதரனை, கண்ணீரோடு ஜெபியுங்கள். கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஜெபங்களுக்கு அர்த்தம் உண்டு. முழங்கால் படியிட்டு ஜெபிக்கின்ற ஜெபங்களுக்கு அர்த்தம் உண்டு. ஆயத்தக்காரன் இதோ இன்றைய நாளில உங்களுடைய எழுந்து வரப்போகிறார். கடமைக்காக இல்ல, இதோ நான் கடவுளை நம்பி வந்திருக்கிறேன் என்ற அந்த ஆசீர்வாதத்தினுடைய கிருபைக்காக நாங்கள் ஜெபிப்போம். இதோ இஸ்ரவேலினுடைய மக்களை ஆண்டவர் அவ்வளவு அற்புதமாக அன்பு செய்தார். 400 ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்தும் 30 ஆண்டுகள் போராட்ட ஜெபத்திலிருந்தும் 430 ஆண்டுகள் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ஆண்டவராக அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். செங்கடல் பிளந்தது, வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கினார், அவாந்தர வழிகளை ஆறுகளை உண்டாக்கினார், மன்னாவினாலே போஷித்தார், காடையினாலே போஷித்தார், கண்மலையிலே நீரூற்று உண்டாகியது, மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாறி போனது. அவ்வளவு அற்புதமாய் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களில் எவனும் பலவீனப்பட்டு போனதில்லை. இதோ கழுகுக்கு சமான வாழவதை கொடுத்தார், காண்டாமிருகத்துக்கு ஒத்தான பலத்தை கொடுத்தார். இதோ எரிக்கோ விழுந்தது, யோர்தான் பிரிந்தது, சூரியன் சந்திரன் தரித்து நின்றது. இவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையினால் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீ காணப்போகிறார். இன்றைய நாளில, இன்றைய பொழுதில இதோ நற்கருணை ஆண்டவர் உம்முடைய பிரசன்னத்தை அவர் தருகிறார். இதோ அவர் விரும்புவது நீ உன்னை மட்டும்தான், அவர் விரும்புவது உன்னுடைய குடும்பத்தை மட்டும்தான். சக்கேயுவை ஆசீர்வதித்த ஆண்டவர் இதோ உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். உன்னுடைய குடும்பத்தில் பல அசுத்தங்களை எல்லாம் கழுவி ஆண்டவர் இன்றைய நாளில இதோ திரு குடும்பமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக உங்களை மாற்றப் போகிறார் என்ற நம்பிக்கையில நாம் ஜெபிப்போம். கைகளை உயர்த்தி சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ். ஆமென். இயேசுவுக்கே நன்றி. ஹல்லேலூயா. ஆமென்.